மருத்துவ மனைகளெங்கும் சில பணம் தின்னும் கழுகுகளாம். பிணத்தையும் கூறு போடும் சில மதிகெட்ட மருத்துவர்கள். ஏழைகளின் வயிற்றில் அடித்து ஆடம்பர வாழ்வு தேடும் சில மருத்துவ மாஃபியாக்கள். குற்றுயிராய் வந்தாலும் குறையுயிராய் கிடந்தாலும் குறுக்கு வழியில் பணம் தேடும் கொடூர கொள்ளையர்கள் அவர்கள். இல்லாத கடவுளையும் கைகாட்டிவிட்டு சுகப்பிரசவத்தையும் சிசேரியன் ஆக்கும் கத்தி பிடித்த காடையர்கள் அவர்கள். ஆதாரம் கொண்டு தட்டி கேட்டால் வேடிக்கை பார்க்கும் அரசியல் தலைவர்கள். மீறி யாரேனும் குரல் கொடுத்தால் நீண்டு போகிறது காணாமல் போனோர் பட்டியல்கள். தட்டி கேட்ட தலைவனவன் தலைமறைவு ஆனதனால் சுற்றித் திரிந்த சொறி நாய்கள் எல்லாம் சொப்பனத்தில் வாழுது நான் தான் தலைவன் என்று.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான்?
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.